அம்மாவின் கையளவு சோறு சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி சின்ன நெல்லிக்காய் தான் எடுத்திருக்கேன். நம்மளோட உடம்புல இம்யூனிட்டி பவரை அதிகப்படுத்துகிற இந்த சின்ன நெல்லிக்காய் துவையல், அதுவும் நம்ம சாதத்துக்கு மட்டும் இல்லை, இட்லி தோசைக்கு கூட சூப்பராக டேஸ்டான இந்த நெல்லிக்காய் சட்னி துவையல் எப்படி வேணாலும் எடுத்துக்கலாங்க. இதை நம்ம செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். விதைகளெல்லாம் நீக்கிட்டு ஒரு 20 நெல்லிக்காய் எடுத்துருக்கிறேன். இப்போ ஒரு கடாயில் 1.5 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு, எண்ணெய் சூடானதும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நெல்லிக்காயை நல்லா வறுத்துக்கோங்க. நெல்லிக்காயை நல்லா வதக்கி விடும்போது நல்லா கலர் மாறி வரணும். அப்போ தான் இந்த நெல்லிக்காய் துவையல் இல்லை சட்னி எப்படி வேணாலும் நீங்கள் பேர் வச்சுக்கலாம். ஆனால் ரொம்ப சத்துள்ள இந்த சட்னியை நீங்கள் செய்து பாருங்கள். அதுவும் காய்ச்சல் வந்ததுக்கப்புறம் நமக்கு உடம்பு ரொம்ப சோர்வாக இருக்கும். அந்த டைமில் இந்த மாதிரி சட்னி செஞ்சு சாப்பாட்டில் பிசைஞ்சு சாப்பிட்டாலும் ரொம்ப ருசியாக இருக்கும். வாய்க்கசப்பெல்லாம் போய் ரொம்ப தெம்பாக இருக்கும். நல்ல நிறம் மாறுற அளவுக்கு இந்த மாதிரி வறுத்து விட்டுட்டு நான் வரமிளகா ஒரு 7 வரமிளகா சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துருக்கேன். இப்போ இந்த கடலைப்பருப்பும் நல்லா கிறிஸ்பி ஆகிற அளவுக்கு நம்ம லோ ஃப்ளேமில் வச்சுட்டு வறுத்துக்கலாம். நான் ஏன் 7 வரமிளகா சேர்த்தேன் அப்படின்னா, நெல்லிக்காயில் நல்ல ஒரு புளிப்புத்தன்மை இருக்கும். அதனால் நம்ம வரமிளகா ஒரு எப்போ நார்மலாக சேர்க்குறத விட 2 வரமிளகா ஜாஸ்தி சேர்த்துக்கலாம். கல்லுப்பு சேர்த்துட்டு நல்லா ஒன்று போல் வறுத்து விட்டிங்கன்னா ஒரு 3 நிமிஷத்தில் பருப்பு நல்லா வறுபட்டுரும். இந்த மாதிரி நல்லா வறுபட்டதுக்கப்புறம் ஒரு கப் அளவுக்கு துருவின தேங்காய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வறுத்து விடுங்க. தேங்காயும் நல்லா நிறம் மாறி உதிரி உதிரியாக வரணும். அப்போ தான் ரொம்ப நேரம் ஆனாலும் கெட்டு போகாமல் இருக்கும். இப்போ காலையில் இந்த துவையல் அரைக்கிறீங்க அப்படின்னா சாயங்காலம் வரைக்குமே கெட்டு போகாது. கொஞ்சமாக மல்லித்தழைகளை சேர்த்துக்கோங்க. மல்லித்தழையும் கருவேப்பிலையும் சேர்த்துட்டு இதையும் நல்லா சேர்த்து வறுத்து விட்டுக்கோங்க. மல்லித்தழையில் அந்த தண்ணி இல்லாத அளவுக்கு நம்ம வறுத்து எடுத்துக்கிட்டோன்னா தான் சட்னி சீக்கிரம் கெட்டு போகாமல் ரொம்ப நேரம் வரைக்கும் இருக்கும். இப்போ இந்த மாதிரி உதிரி உதிரியாக நல்லா வறுத்து விட்டாச்சு. நல்லா மணம் வந்துடுச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆறுனதுக்கப்புறம் துவையில அரைக்க ஆரம்பிச்சிடலாம். நல்ல ஒரு இம்யூனிட்டி சக்தியை கொடுக்கக்கூடியது இந்த துவையல். அடிக்கடி அம்மா வந்து செஞ்சு கொடுப்பாங்க. ரொம்பவே டேஸ்ட்டாகவும் இருக்கும். சாதத்தில் போட்டு அப்படியே கிளறி பிசைஞ்சு சாப்பிடும்போது ரொம்ப ருசியாக இருக்கும். குழம்பு எதுவுமே தேவையில்லை. இந்த துவையலை போட்டு அப்படியே சாப்பிட்டீங்க அப்படின்னா அப்படி ஒரு டேஸ்ட், எவ்வளோ சாப்பிட்டாலும் வயிறு நிறையலைங்கிற மாதிரியே இருக்கும். சூப்பராக இருக்குங்க. அதுவும் நீங்கள் ரொம்ப டயர்டாக ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த டைமில் இந்த நெல்லிக்காய் வச்சுட்டு இந்த துவையல் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சாதத்தோட இல்லை அப்படின்னா கூட சப்பாத்தி, இட்லி, தோசை இதோட நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்களேன், ரொம்ப அருமையாக இருக்கும்.
இப்போ நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. எடுத்த உடனே நிறைய தண்ணி சேர்த்து அரைக்க வேண்டாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா நைஸாக அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம். நீங்கள் இன்னும் அம்மாவின் கையளவு சோறு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆளுங்கிற பெல் பட்டனோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். நிறைய பேர் நம்ம வீடியோவை பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. தயவு செஞ்சு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்துன்னா, வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த மாதிரி ரெசிபிஸை செஞ்சு பயன்படட்டும். சின்ன வயசில் அம்மா வந்து நமக்கு காய்ச்சல் அப்படின்னா இந்த மாதிரி துவையல் தான் செஞ்சு கொடுப்பாங்க. ஒரு புளித்தண்ணியை தாளிச்சிட்டு, புளித்தண்ணி வீடியோ ஏற்கனவே நான் போட்டிருக்கிறேன். புளித்தண்ணி தாளிச்சிட்டு இந்த துவையல் அரைச்சி கொடுத்துருவாங்க. அம்மியில் அரைக்கிறதுனால இன்னுமே நல்லா கெட்டியாக அரைச்சி கொடுத்துருவாங்க. அந்த துவையலும் அந்த புளித்தண்ணியும் சாப்பாடும் வச்சு சாப்பிட்றதுக்கு அந்த டயர்ட்னஸ்லாம் போய் ரெண்டே நாளாக நம்ம காய்ச்சலேருந்து வெடுக்குன்னு வெளியே வந்த மாதிரி இருக்கும். அவ்வளோ அருமையாக செஞ்சு கொடுப்பாங்க. நீங்களும் கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். சோர்வாக இருக்கிறீங்க அப்படின்னா இந்த துவையலை கண்டிப்பாக செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ரொம்பவே நல்லா இருக்குங்க. நான் சின்ன வயசில் எனக்கு எங்கள் அம்மா செஞ்சு கொடுத்த ரெசிபிஸ் எல்லாம் தான் நம்ம சேனலில் வீடியோவாக போட்டுட்ருக்கிறேன். தொடர்ந்து அம்மாவின் கையளவு சோறு சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆளுங்கிற பெல் பட்டனோட சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். வீடியோ பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து இந்த மாதிரி ரெசிபி செஞ்சு அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். ரொம்ப அருமையாக இருக்குது சாப்பிட்றதுக்கு. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.